Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு கொழுக்கட்டை மாவு அரைக்கணும் இல்லை கடையில் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் பச்சரிசியும் பாசி பருப்பும் இருந்துச்சுன்னா போதுங்க. அவ்வளோ ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மோதகம் எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டாகாமல் பூ மாதிரி அவ்வளோ நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ரெசிபியும் கூட, பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மோதகம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்துடலாம். ஸோ இதுக்கு நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. பொங்கல் பச்சரிசி இல்லைன்னா மாவு பச்சரிசி ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவு இருக்குது. இப்போ இந்த அரிசியை தண்ணி விட்டு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடுங்க. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரிசி ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இது பச்சரிசி அப்படிங்கிறதுனால அதிக நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 15 நிமிஷம் போல் இருந்துச்சுன்னா போதும், நல்லா ஊறிடும். இப்போ இதில் தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சல்லடை இருந்துச்சு அப்படின்னா அதில் கொட்டி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு காட்டன் கிளாத்தில் சேர்த்து அப்படியே பரப்பி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா உலரட்டும். வெயிலில் காய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஃபேன் கடியில் காட்டன் கிளாத்தில் உலர்த்துனீங்க அப்படின்னாலே போதும். லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு உலர்ந்து வந்துச்சுன்னா போதும். பாருங்கள், இது மாதிரி நல்லா லேசாக பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக உலரும். இப்போ இது உலர்ற டைமில் நம்ம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேனில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 100 கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேனில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் பச்சரிசி அரை கப் பாசி பருப்புக்கு அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 2 கப் சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ இந்த சைடில் அரிசியும் ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா உலர்ந்துடுச்சு. இப்போ இது உலர்ந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு இது மாதிரி கொஞ்சம் எடுத்து கையில் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். அந்த ஈரம் வந்து கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி உலர்த்திக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் ரவா பதத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. இது ரொம்பவே நைஸாக பவுடர் பண்ணிடாதீங்க, கரெக்டாக ரவா மாதிரி இருக்கணும். அப்போ தான் மோதகம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இதை அப்படியே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துட்டு இதையுமே ரொம்பவே நைஸாக இல்லாமல் ரவா மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பையும் அரைச்சி எடுத்தாச்சு. ஃபல்ஸ் மோடில் வச்சு இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ நம்ம 1 கப் பச்சரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம். ரெண்டுமே சேர்த்து 1.5 கப் அளவு இருந்துச்சு. 1.5 கப்புக்கு அப்படியே டபுள் மடங்காக 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரு கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. சின்ன சின்னதாக கட்டிகள் ஏதாவது விழுந்துருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன கட்டிகள் எல்லாமே உடஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கேரி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. அரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் நல்லா சாஃப்டாக வெந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வரதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது.
இப்போ இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ வெல்லத்தில் நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால தான் நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்குறோம். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது. அது எல்லாமே இப்போ ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த வெள்ளைப்பாகு மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. பாருங்கள், இப்போ மாவு வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன் அது. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காய் மாவோட ஒன்றா நல்லா சேர்ந்து சுருண்டு வருது. இப்போ மோதகத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவை வந்து கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இது மாதிரி. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மோதகம் பிடிச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் மோதகம் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இதுக்கு மோதகம் மாதிரி ஒரு சேஃப் கொடுத்துர்லாம். நம்ம பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பிகினர்ஸ் கூட சுலபமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இது மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் உருண்டை மாதிரி கூட உருட்டி எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவை எடுத்து கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ அடுத்தது நம்ம மோதக அச்சில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மோதக அச்சு நமக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். இப்போ இதை நல்லா டைட்டாக லாக் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் அச்சு வந்து மோதகத்தில் நல்லா பதியும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைம் மோதகம் பண்ணுற போதும் அச்சில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து அச்சில் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ ஒரு இடியாப்ப பிளேட் இல்லைன்னா இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதகத்தை உள்ளே வச்சிடலாம். உங்ககிட்ட இடியாப்ப பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட கொஞ்சமாக நெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து பிளேட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். அதுக்கு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதகத்தை உள்ளே வச்சுட்டு இட்லி பாத்திரத்தோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுடுங்க. 8 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ 8 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மோதகம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா பூ மாதிரி சாஃப்டான பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் மோதகம் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய விதமான கொழுக்கட்டைகள் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.